Thangamani.
அடேப்பா, தங்கமணி வரப்போறாரு.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம். சட்டவிரோதமாக படகு மூலம் ஆஸ்திரேலியா செல்வதற்கு வித வாய்ப்பும் இல்லை.
வருவேனே தினம் தருவேனே தன்னை நானே.
தன்னை நானே.
போட அந்த பக்கம் தருவன் உனக்கு தங்கமணி தானே சதி தருவேனே. இங்க விஷயம் தெரியுமே.
வணக்கம் Bro,
Thangamani is here.
வணக்கம் அண்ணே.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறேன், நல்லா இருக்கிறேன். எல்லாருக்கும் அன்பான காலை நேர வணக்கம் அண்ணே.
ம் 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 ம்
இன்றைக்கும் பல பத்திரிகைகள் கைகளில் கிடைத்திருக்கிறது. பல செய்திகள் வந்து என்னுடைய கண்ணை குத்திக் கொண்டே இருக்கிறது.
ம்
இதை சொல்லுவோமா அதை சொல்லுவோமான்னு யோசிக்கும் போது தினக்குரல் பத்திரிகையினுடைய பிரதானமான செய்தி என்னன்னா, ஜனாதிபதி தேர்தல், பாராளுமன்ற தேர்தல் என அனைத்து தேர்தலும் அடுத்தடுத்து நடக்கும்.
ம் ஓகே. ம்
மாகாண சபை மற்றும் உள்ளூராட்சி தேர்தல்களை ஒரே நேரத்தில் நடத்துவது குறித்தும் கவனம் பிரதமர் தினேஷ் குணவர்தன வந்து சொல்லியிருக்கிறார்.
ஆனா பிரதமரும் ஜனாதிபதியும் சேர்ந்து ஜனாதிபதி தேர்தல் கண்டிப்பாக நடக்கும், அதில் மாற்றமில்லை என்று சொல்லியிருந்தாங்க.
ஓ ஏற்கனவே அவர் ரெண்டு பேரும் தெளிவா தான் இருக்கிறோம்.
ம் ம்
இடையில இருக்கிற அள்ளு சில்லுகள் தான் இந்த மாதிரி குழப்பி அடிச்சு கொண்டிருக்கணும் மக்களை.
அதுதான் அதான் அதான்.
அதனால தேர்தல் நடக்கட்டும்டாப்பா, விடுங்கோடாப்பா. ரணிலுக்கு
முடிந்தால் போட்டி போட்டு பாருங்க. ம்
அப்படி விட பாருங்க, வெல்லுமெல்லாம் வெல்லுங்கோ, இல்லாட்டி செத்து போங்கோ.
ம்
ரணிலுக்கு தெரிந்தே சூழ்ச்சியா என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கேன்.
ம்
ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் இருவேறு நிலைப்பாட்டை கொண்டுள்ள அரசாங்கத்தின் கருத்துக்களால் பாராளுமன்றமே குழப்பி அடிச்சு கொண்டிருக்குதானே.
ம் ம்
அப்படி இருக்கக்குள்ள அது எல்லாமே வந்து ரணில் ஐயாவுக்கு தெரியும். ஆனா அப்படி தெரிஞ்சும் அந்த சூழ்ச்சியெல்லாம் நடக்கிறதுக்கு அவர் விட்டிருக்கிறார் தானே அப்படின்னு சொல்லி இன்னொரு பக்கம் கதை ஒன்று போகுது.
சரி.
ஓகே, யார் என்ன செய்தாலும் கதைக்கிறவர்கள் வச்சு கொண்டாந்து இருப்பேன்.
ம் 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 ம்
சஜித் அனுரா விவாதம் நடக்குமா என்று சொல்லி ஒரு கேள்வி என்ன, ஜூன் 6ஆம் தேதி இந்த விவாதம் இருக்குன்னு சொல்லி ஏற்கனவே சொல்லியிருந்தேன்.
நாட்கள் நெருங்கி வருகிறது.
ஓ, இன்றைக்கு 30.
அதான் நான் சொன்னேனே, கோலா ஆன்சர் பண்ண மாட்டாம இருப்பாங்கண்டு.
அப்படி இல்லை, நடக்கும் நடக்கும், அவன் ஒபிஷியல் அறிவிச்சிருக்கணும்.
ம் ம் சரி, பாப்போம் பாப்போம். ஆஹா.
4 இலங்கையர் குறித்த விசாரணை இந்திய புலனாய்வு பிரிவும் வருகிறது என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கேன்.
ம் ம்
இங்கிருந்து எங்களுடைய இலங்கை பாதுகாப்பு பிரிவை சேர்ந்தவர்கள், விசாரணை பிரிவை சேர்ந்தவர்கள், குற்ற புலனாய்வு உறுப்பினர்கள் வந்து இந்தியாவில் போய் விசாரணை செய்து கொண்டு கேட்கல.
ம்
இங்க அது தொடர்பாக விசாரிக்கிறதுக்கு இந்திய புலனாய்வு துறையை சேர்ந்தவர்கள் வேற போயிடுமா?
படத்துல பாக்குற மாதிரி இருக்கேனே. ம் ம்
ரெண்டு நாடுகளும் என்னன்னா ரெண்டு நாடுகளுடைய பாதுகாப்பு பிரச்சனையும் இருக்குதானே.
ம் ம் ம்
ஜான்ஸ்டனிடம் நஷ்ட ஈடாக 500 மில்லியன் ரூபாய் கோருகிறார் அனுர குமார திசா நாயக்க.
அவர்கிட்ட இருக்கா கொடுக்கறதுக்கு?
அது தெரியல.
ம்
ரணிலோ ரங்கேயோ அரசியல் அமைப்பு அல்ல அனுரகுமார திசாநாயக்க சொல்லியிருக்கிறார்.
ம் ம்
மஹிந்த யுத்தத்தில் வெற்றியடைய நிறைவேற்ற அதிகாரமே காரணம், அது அவசியம் என்கிறார் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க.
ம் ம் ம்
உக்ரைனுக்கு இலங்கை ஆயுதம் வழங்குகிறதா ரஷ்யா கடும் குற்றச்சாட்டு. இது என்னடாப்பா புதுக்கதை?
ம் ம் ம்
போலீசார் படையினரின் துணையோடு நீதிமன்ற தீர்ப்புகள் நிராகரிப்பு. மயிலத்தமடு மாதவனையில் 270வது நாளாக போராட்டம்.
ம் ஓகே.
இந்த செய்தியும் வந்திருக்கேன். அந்த பிரச்சனை முடிகிற மாதிரி இல்லை.
ம்
4 கோடி ரூபாய் பெறுமதியான 500 நகைகள் வந்து கொள்ளையடிக்கப்பட்டிருக்கண்ண.
ஆ அதாவது இது இரும்பு அந்த கட்டரை வாங்கி அதை கொண்டு போய் தான் வெட்டியிருக்காங்களாம்.
எங்கிட்ட தெரியல. ஓ அடே அப்பா,
வேசாக்குக்கு லீவில் எல்லாம் மூடப்பட்ட நேரத்தில் கிராமப்புறங்களில் ஏதோ ஒரு இடத்துல அந்த சிசிடிவி கேமரா இல்லையா, அந்த இடத்துல அதால வெட்டி சுவரையும் வெட்டி இரும்பையும் வெட்டி உள்ள போய் எடுத்துட்டாங்க.
ஒரு நல்ல விஷயம் செய்யறதுக்கு மண்டே இவ்வளவு போட்டு யோசிச்சு அதை செய்யறீல.
ம் ம்.
ஆனா இந்த மாதிரியான திருடு ஆளுங்களுக்கு வந்து நல்ல வடிவா மண்டை யோசிக்கும் என்ன?
இவங்க எப்படி பிடிபட்டாங்க தெரியுமா?
ஓ,
அந்த அந்த இரும்பு வெட்டுற கட்டரை வந்து கடையில் வாங்குறதுக்கு ஒரு ஒரு இல்லை ஆள் போய் அங்கே ஐடென்டி கார்டு நம்பர் பேர் எல்லாத்தையும் கொடுத்து தான் ஒரு டிபாசிட் ஒன்று வச்சு தான் அந்த வாடகைக்கு தான் வாங்கணும்.
ஆள் போயிருக்கிற. ரைட் ரைட் right.
அப்போ அதை வாடகைக்கு வாங்கி வேண்டிய நேரத்தில் அந்த வாடகை அதில் அப்படி வச்சுட்டான்.
ஐடென்டி கார்டோட போய்விட்டார்.
இப்போ ஒரு ஆள் பிடிபட்டு அவர் எல்லாரையும் மாட்டி விட்டுட்டாரா.
தம்பி மண்டையிலிருந்து கொண்டே மறந்து விட்டார். வீரகேசரி, ஜனாதிபதி தேர்தல் நிச்சயம் நடைபெறும், ரணில் விக்ரமசிங்க அறிவிப்பு, நிறைவேற்ற அதிகாரங்கள் பாராளுமன்றத்திற்கு பகிர்ந்தளிக்கப்படும் என்றும் சொல்லிட்டார்.
ம் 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 ம்
மாமனின் வழியில் மருமகன் பயணமா, தேர்தலை பிற்போட மக்கள் அனுமதியார்கள் GL Peiris சொல்லியிருக்கிறார்.
ஓகே.
வடக்கின் அபிவிருத்திக்கு உதவிகளை வழங்குவோம், ஆளுநரிடம் கனடாவின் சர்வதேச அபிவிருத்திக்கான பிரதி அமைச்சர் கிறிஸ்டோபர் வந்து சொல்லியிருக்கிறார்.
ம் சரி.
ஓகே, 1700 ரூபாய் சம்பள விவகாரம் என்று சமரச பேச்சுவார்த்தை ஈத்தோக்கா தலைவர் செந்தில் தொண்டமான் சொல்லியிருக்கிறார்.
ம் ம்.
இந்த சம்பள பிரச்சனை தொடர்ந்து கொண்டே இருக்குது.
தொடர்ந்து பேசிட்டே இருக்கிறாங்க, நான் ஒன்றும் முடிகிற மாதிரி தெரியல. என்ன
அரசாங்கம் ஜனாதிபதி என்று சொல்லி எல்லா ஹை ஆபீசர்ஸும் சொல்லிட்டாங்க.
ம் ம்
ஆனா இந்த தொழிலாளர் இல்ல கம்பெனிகள் உரிமையாளர்கள் வந்து விடுறானுங்களே இல்லை.
ம் ம்.
பிரச்சனை பெருசு.
சரி
தேர்தலின் பின்னர் புதிய இந்தியாவை காணலாம் உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் யா வந்து சொல்லியிருக்கிறார்.
சரி.
எமது புலனாய்வு பிரிவை இந்தியாவுக்கு அனுப்புங்கள், கைதான இளைஞர்களின் உள்நாட்டு வலையமைப்பு குறித்து விசாரணை அவசியம் என்கிறார் சரத் வீரசேகர.
ம் ம் ம்
விவாதத்தில் இருந்து நாம் விலகுகிறோம் தேசிய மக்கள் சக்தி சொல்லியிருக்கு.
ம்.
சரி, மொட்டை சின்னத்தில் ரணில் போட்டியிட்டால் ஆதரவு பொதுஜன பெரமுன உறுப்பினர்கள் வந்து சொல்லியிருக்கிறார்.
சரி.
ஓகே, பொறுப்பு குரலுக்கு வழி கோலும் நல்லிணக்க பொறிமுறை அவசியம் பிரித்தானியா வலியுறுத்தி இருக்கின்றன.
ம்.
தேர்தல்கள் சரியான நேரத்தில் நடத்தப்படும் ரங்கே பண்டாரவின் கருத்து கட்சி நிலைப்பாடு அல்ல.
ஓகே.
அதை நேற்று வந்து நான் அவர் சொன்னதை வந்து வாசிச்சுட்டு எனக்கு ஒரு குழப்பமா இருந்துச்சு.
ம் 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 ம்
ஐதேகாதான் ஜனாதிபதி, ஆனா அதுக்குள்ளே இருந்தே ரங்கே பண்டாரா என்ன நடக்காது நடக்காதுன்னு சொல்லி கொண்டிருக்கிறார். அப்ப அவர் ஒரு கதை இவர் ஒரு கதை என்று சொல்லி சொன்னா நாங்க எது நம்புறது?
ம் ம் ம். ஆமாம்.
அப்படி இருக்கும்போது இன்றைக்கு ஜனாதிபதியே சொல்லிவிட்டார், இது வந்து ஐதேகாவினுடைய நிலைப்பாடு கிடையாது, இது ரங்கே பண்டார என்கிற ஒரு தனிநபருடைய சுய முடிவு.
ம் ம். அப்ப ஏன் அவரை சும்மா சும்மா பேச விடுறீங்க?
வாயிலே குத்துங்க அப்படி நான் சொல்லல மக்கள்.
ம். சரி.
தமிழன் பத்திரிகை என்ன? பெருந்தோட்ட தொழிலாளர் சம்பள அதிகரிப்பு நீதிமன்ற விசாரணை மனுவை நாளை ஆராய்கிறது மேன்முறையீட்டு நீதிமன்றம் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கு.
ம் ம்
சர்வஜன வாக்கெடுப்பில் வெற்றி பெறுவது எளிதல்ல, கம்மன்பில வந்து விவரிப்பு.
ம்.
ஜனாதிபதி பாராளுமன்றத்திற்கு பொறுப்பு கூறல் வேண்டும், அதற்கேற்ப சட்டம் தேவை என்கிறார் ரணில்.
ஓகே. ம்
அரசியல்வாதிகளின் தேவைக்கேற்ப எல்லை நிர்ணயம் செய்ய இயலாத தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன்.
ம்
பலஸ்தீனை தனி நாடாக அங்கீகரித்த ஸ்பெயின், அயர்லாந்து, நோர்வே நல்ல பிள்ளைகள்.
ம் ம் ம்.
என்ன சூக்கா எம்பிக்களை நீக்கத்தை தடுக்கும் தடை உத்தரவு ஜூன் 12 வரை நீடிப்பு என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கின்ற.
ஆ.
மைத்திரிக்கு எதிரான தடை நீதிமன்றத்தால் நீடிப்பு.
ம்
அவர் அவருடைய கட்சியில தொடர்ந்து தலைவராக இருக்க முடியாது என்ற அந்த தடை வந்து இன்னும் நீடிக்கப்பட்டுக் கொண்டே இருக்கு.
ம் ம். ஓகே.
நோர்வூட் சமுர்த்தி வங்கியில் கோடிக்கணக்கான நிதி மோசடி விசாரணைகளில் அரசியல் தலையீடுகள் என்ற செய்தியையும் இன்றைய தமிழன் வந்து தன்னுடைய முதுகிலே சுமந்து வந்திருக்கிறார்.
ம்.
தினகரன் என்ன சொல்றாருன்னு பாப்போமா?
என்ன சொல்றார்?
ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட முன்வருவோர் நிறைவேற்ற அதிகாரத்தை ரத்து செய்வதாக உறுதியாக கூறவில்லை.
ம் ம்
ஜனாதிபதி பாராளுமன்ற பொறுப்பு கூறும் வகையில் சட்டத்தை நிறைவேற்றுவது அவசியம்.
ம்.
ஓகே, இந்த செய்தி பிரதான செய்தியா இருக்குன்னு.
ஓகே.
பாதுகாப்பு அமைச்சின் முழு உடனேயே முன்னாள் படையினர் ரஷ்யா செல்ல முடியும்.
ம் ம்
இந்த செய்தி வந்திருக்கு. காப்போத்தா உயர்தர பெறுபவர்கள் 31ஆம் தேதி வெளியீடு என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கின்றன.
ம் ம்
எதிர்பார்க்கப்படுகிறது நாளைய தினம்.
ஆனால் நாளைக்கு வருமென்னு சொல்லி சொன்னாலும் சில பேர் சொல்றாங்க வார திங்கட்கிழமை தான் வருமென்னு சொல்லி.
இந்த கல்வி அமைச்சிலேயே அப்படி வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள் இருக்கிறது தானே, அப்படியானார்கள் தான் அப்படி சொல்லுவேன்.
ஆ ஆ ஆமாம்.
நாசா விண்வெளி பணிகள் இலங்கையின் இளம் பெண் சர்வதேச அளவில் நாட்டுக்கு பெருமை.
ம்
ஏற்கனவே நாங்கள் வாழ்த்துக்களை எல்லாம் சொல்லியிருந்தோம். என்ன கலாநிதி பியூமி விஜயசேகர அவதான் இவ.
ம் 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 ஓகே.
சிறுபோகர் நெற்செய்கை மானியம் 2,13,771 விவசாயிகளுக்கு 2.5 பில்லியன் வங்கி கணக்கில் வைப்பீடு செய்திருக்கான்.
ம் சரி.
காற்று மழை கடல் கொந்தளிப்பு 24 மணி நேர சிவப்பு எச்சரிக்கை. ரிமல் தாக்கம் நாளை முதல் குறையும் அப்படி என்று சொல்லியிருக்கிறேன்.
ம் ம் ம்
அதனால நீங்க குறையும் தானே என்றுட்டு மழைதானே காற்றுத்தானே குறைந்து விட்டது என்று சொல்லி நினைச்சுக்கொண்டு நீங்களா ஒரு முடிவுக்கு வந்து கடல்களுக்குள்ள எல்லாம் போகாதீங்க. இன்றைக்கும் வானிலை அவதான நிலையம் வந்து சொல்லியிருக்கு கடலுக்கு போகாதீங்கோ என்று.
ஆமாம், எப்பவுமே அலர்ட்டாக இருங்க. அங்கே அடிக்கிற காற்று திரும்ப மாறி இங்கேயும் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. சுற்றிட்டு அப்படியே காற்று தானே சுற்றி அடிக்கும். அதனால் ஆமாம், பார்த்துக்கொள்ளுங்க.
அதனால கவனமா இருங்கோ. கவனமா இருங்கோன்னு சொல்லிருக்கல, இன்னொரு விஷயத்திலையும் கவனமா இருங்கோ.
ம்
ஆஸ்திரேலியாவுக்கு சட்டவிரோதமாக படகுகளில் நீங்க போறீங்கன்னு சொல்லி சொன்னால் தயவு செய்து அந்த மூட்டையை, அந்த எண்ணத்தை வந்து மூட்டை கட்டி வச்சிருங்கோ.
ம் சரி.
ஏனண்டா சரியான வகையில சரியான டாக்குமெண்ட்ஸோட நீங்க சரியான வழிகளில் போறீங்கன்னு சொல்லி சொன்னா தான் ஆஸ்திரேலியாவில் சீவிக்க முடியும், பிழைக்க முடியும், உழைக்க முடியும்.
ம்
அதை விட்டுட்டு சட்டவிரோதமாக யாரோ ஒருதுன்னு சொல்ற கதையை நம்பி காசுகளையும் கொடுத்து படகுகளில் போய் சேர்ந்தீங்கன்னு சொன்னா சேரவே முடியாது. இடையில துரத்தி விடுவாங்க.
ம்
அப்படி இல்லைன்னா அங்க பிடிச்சி அடைச்சி வைப்பாங்க.
ம்
அதுக்கு பிறகு வாழ்க்கை சிறை கம்பிகளுக்குள் பின்னால் இருந்து 1 2 3 3 2 1 2 போய் கொண்டிருக்கும்.
சரி,
அதனால ஆஸ்திரேலிய அரசாங்கம் விடுக்கிற இந்த செய்தியை வந்து நீங்க மிக அவதானமாக கவனத்தில் கொள்ளுங்கள்.
ஓகே. எனவே அவதானமாக இருந்து கொள்ளுங்க. அப்போ நாங்கள் நாளைக்கு சந்திப்போம்.
நன்றி, என்ன வணக்கம்.
நன்றி.
தங்கமணி நானே சரி தருவேனே. எல்லாம் முடிஞ்சது போங்க.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம்.